Hi friends, Royal Fancy Erode லேருந்து நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்க வளையல் பார்த்தீங்கன்னா கொத்து வளையல். கொத்து வளையலில் வந்து இந்த கொத்து வளையலுக்கு பேர் பார்த்தீங்கன்னா பெங்களூர் கொத்து வளையல்னு சொல்லுவாங்க. நம்ம இப்போ ஏற்கனவே நம்ம நிறைய பார்த்தது பார்த்தீங்கன்னா நார்மல் kothuvalayal, பட்டாளம் வளையல், நாட்டு வளையல் அந்த மாதிரி பார்த்துருப்போம். இந்த kothuvalayal பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். எப்படி போட்டிருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா இந்த கலரை பார்த்தீங்கன்னா தனித்தனி கலராக இருக்கும். ரெட் கலரு, அப்புறம் மயில் ப்ளூ கலரு, க்ரீன் கலர்னு சொல்லிட்டு தனித்தனியாக வீடியோவில் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. இப்போ வந்திருக்கக்கூடிய கலர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து மூணு கலர் மிக்சிங் ஒரே ரோலில். நிறைய வந்து கஸ்டமர்ஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணது பார்த்தீங்கன்னாக்கா வந்து எனக்கு ஒரே கலரில் வேண்டாம், கலர் மிக்சிங் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக வந்து நம்ம ஆர்டர் போட்டு இந்த கலர் வர வச்சுக்கோங்க பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுக்கு வந்து மூணு கலர் வரும். இது பாருங்கள், இதோட க அட்ராக்டிவ் கலர் பார்த்தீங்கன்னாக்கா வந்து க வளையல் ஃபுல்லாகவே வந்து கட்டிங் போட்டிருப்பாங்க. நார்மல் கொத்து வளையல் பார்த்தீங்கன்னா கேப் விட்டு கேப் விட்டு கட்டிங் போட்டிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட்டிங் வரும், அப்புறம் நடுவில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் துணி, அப்புறம் ஃபுல்லாக கட்டிங் வரும், அப்புறம் கேப் வரும், அப்புறம் ரெட் கலர் வரும், அப்புறம் கட்டிங் விட்டு விட்டு கட்டிங் போட்டிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஃபுல்லாக வளையல் ஃபுல்லாகவே கட்டிங்க, மூணு கலர் வருவாங்க, கட்டுக்கு மூணு கலரு. உங்களுக்கு வேறு கலர்ஸ் வேணும் அப்படின்னாக்கா வந்து இதில் வந்து இந்த மூணு கலர் மிக்சிங்கில் வர தனித்தனி கலராக வரும் உங்களுக்கு. ரெட்டுனா ரெட்டு மட்டும் தனியாக வரும். அது நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன். அந்த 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 க அந்த கட்டு வந்து எப்படி இருக்குன்னு நீங்கள் அதில் பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெட்டுனா இந்த ரெட்டு ஃபுல்லாகவே ஒரே ரெட்டாக வரும். இந்த ப்ளூனா ப்ளூ ஃபுல்லாக ஒரே ப்ளூவாக வரும். அப்புறம் இந்த க்ரீன்னா க்ரீன் ஃபுல்லாக ஒரே க்ரீனாக வரும். அந்த மாதிரி மாடலில் வரும் உங்களுக்கு. உங்களுக்கு தனியாக எனக்கு அந்த ஒரு கலர் மட்டும் ஃபுல்லாக வேணும்னா அந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஆனால் ஒரு கட்டு ஃபுல்லாக உங்களுக்கு ஒரே சைஸ் தான் வரும். இதுவும் ஒரே சைஸ் தான், ஆனால் மூணு கலர் மிக்சிங்கில் வந்துடும். எனக்கு வந்து இப்போ நிறைய கஸ்டமர் வந்து ஒரே கலரை வாங்கி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொன்னனால வந்து நம்ம வந்து மூணு கலர் மிக்சிங்கில் இந்த மாதிரி ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கோம் பாருங்கள். ஒரு கட்டுக்கு மூணு கலரு, நாலு சைஸ் வரும். Two point two, two point four, two point six, two point எயிட்டுன்னு வரும். பாருங்கள், நான் வந்து ஏற்கனவே வந்து வளையல் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி வளையலில் வரும். அது கலர் வந்து அட்ராக்டிவான கலர். இந்த கலர் வந்து உங்களுக்கு தனி தனி கொத்துலேருந்து எடுத்தது. நம்ம நம்ம ஏற்கனவே காமிச்சோம் இல்லையா அந்த கொத்து வளையல் சொல்லிட்டு தனி கொத்துன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வளையலேருந்து எடுத்தது. இந்த மாதிரி உங்களுக்கு தனித்தனி கலராக வரும். இந்த ப்ளூனா ப்ளூ ஃபுல்லாகவே அந்த கட்டு ஃபுல்லாக ஒரே ப்ளூவாக வரும். க்ரீன்னா க்ரீன் ஃபுல்லாக வரும். பாருங்கள், இதுதான் வந்து அந்த கட்டோட ஓப்பன் வளையல். இது இது வந்து இப்போ நீங்கள் கட் பார்க்குறது வந்து கட்டில் பார்க்குறீங்க. இது வந்து ஓப்பன் இருக்கக்கூடிய வளையல். நல்லா அட்ராக்டிவாக இருக்கும் வளையல் போட்டிங்கனாக்கா வந்து நல்லா கண்ணாடி மாதிரி இருக்கும், மெட்டல் மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும் வளையல். நிறைய வந்து ரிக்வஸ்ட் நமக்கு வர்ற வளையல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூணு கலர் எனக்கு மிக்சிங்கில் வேணும்னு சொல்லி நிறைய கேட்டிருக்காங்க கஸ்டமரு. அதுக்காக வந்து இந்த தடவை எனக்கு இந்த மூணு கலர் மிக்சிங்கில் வளையல் வந்திருக்கு பாருங்கள். இந்த வளையல் இதில் எல்லா சைஸுமே இருக்குது. Two point two, two point four, two point six, two point eight வரைக்கும் வருது. Two point ten, two point twelve இது வந்து அவைலபிள் கிடையாது. உங்கள் அந்த சைஸ் வேணும்னா நார்மல் கொத்து வளையல் எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட் சைஸ் கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வந்து ஒரு ஆறு கலர் ஏழு கலர் வருது. இதில் பார்த்தீங்கன்னா இதில் இந்த மூணு கலர் செப்பரேட் செப்பரேட்டாக கிடைக்கும். இந்த ரெட்டு ப்ளூ க்ரீன் செப்பரேட் கிடைக்கும். அப்புறம் இந்த கலர் ஒன்று செப்பரேட் கிடைக்கும். இதில் கோல்டு வருது, ஆரஞ்சு வருது, அப்புறம் பார்த்தீங்கன்னா மெரூன் கலர் வருது. இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழு விதமான கலர்ஸ் இதில் வருது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். நம்மள்ட்ட வந்து கண்ணாடி வளையலில் எல்லா வளையலுமே, ஜிகினா வளையல், கொத்து வளையல், valaikappu வளையல், நாட்டு வளையல், பட்டாளம் வளையல் எல்லாமே இருக்குது உங்கள்கிட்ட நம்மள்ட்ட வந்து. அது இல்லாமல் வந்து இப்போ சுமங்கலி பூஜை வரனால அதுக்கு தேவையான மஞ்சள், குங்குமம், கண்ணாடி, மெஹந்தி இந்த இந்த ஐட்டம் எல்லாமே இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் இன்றைக்கி ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு டெலிவரி ஆயிரும் தமிழ்நாட்டுக்குள்ளே. உங்களுக்கு வந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.